கார்த்திக் தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோடு வந்திருக்கு. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்கள். கார்த்தி வந்து ராஜேஸ்வரியை வந்து வசமாக அபிராமி முன்னாடி வந்து முகத்திரையை கிழிச்சிட்டாப்புலன்னே சொல்லலாம். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல் வீடியோ கேளுங்க, செம பரபரப்பாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கார்த்தி வந்து செம வேகமாக வந்து கார் ஓட்டிகிட்டு வராங்க. ஓட்டிகிட்டு வந்தோடனே வந்து அந்த ரிப்போர்ட்டர் வீட்டுக்கு வராங்க. என்ன சார் நீங்கள் மட்டும் வரீங்கன்னா ரிப்போர்ட்டரோட ஒய்ஃப் வந்து கேட்டோன்னே, ஆமாம் உங்கள் ஹஸ்பண்ட் எங்கே, அவரை பார்க்க தான் நான் வந்திருக்கேன் அப்படின்னு. என்ன சார் சொல்கிறீங்க, காலையிலேயே வந்து உங்களை கிட்ட வந்து உண்மையை சொல்கிறதுக்கு நிரூபிக்கிறதுக்காக அவருக்கு நம்பிக்கை கொடுத்து அனுப்பி விட்டுருந்தேனே அப்படின்னோடனே, இல்லை சார் அவர் வரவே இல்லையே இங்கே வீட்டுக்கு அப்படின்னு சொன்னார். காலையிலே கிளம்புனதுனால இடையில உங்களையும் பார்க்கல, ஃபோனும் சுவிட்ச் ஆஃபில் இருக்குது அப்படின்னா எனக்கு ரொம்ப பதட்டமாக இருக்குது அப்படின்னு அந்த ரிப்போர்ட்டர் ஒய்ஃப் சொன்னோன்னே, சார் உண்மையை சொல்கிறதுக்காக வந்ததுனால என் ஹஸ்பண்டுக்கு ஏதாவது பிரச்சனை ஆகிட போது இன்னும் இவ்வளோ நேரம்லாம் சுவிட்ச் ஆஃப் பண்ணி வைக்க மாட்டார் அப்படின்னு சொன்னோன்னே, சரி நீங்கள் ஒன்றும் பதட்டப்படாதீங்க, நான் வந்து உங்கள் ஹஸ்பண்டோட வீட்டுக்கு வரேன், நீங்கள் ஒன்றும் தைரியமாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வராங்க. கார்த்தி வந்து காரில் வந்துட்டு இருக்கப்ப டக்குன்னு ஒரு யோசனை வருது. கரெக்டாக வந்து அவரோட ஃப்ரெண்டு சங்கர் இன்ஸ்பெக்டருக்கு வந்து ஃபோனை போடுறாங்க. எங்கே இருக்க சங்கர், உன்னை பார்க்கணும் அப்படின்னு சொன்னோன்னே, இங்கே நான் அண்ணா நகர் கிட்டக்க தான் இருக்கேன் அப்படின்னோடனே, சரி நான் அந்த லொக்கேஷனுக்கு வந்துடுறேன் அப்படின்ட்டு வந்துடுறாப்புல நம்ம கார்த்தி. கார்த்தி வந்து நடந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து சொல்கிறாப்புல நம்ம இன்ஸ்பெக்டர்கிட்ட. அவர் வந்து சொல்கிறாப்புல, நிச்சயமாக உன்னை பார்க்கணுன்னு வந்திருந்தா ரிப்போர்ட்டர் தானே, அவர் உன்னை பார்க்காம வேறு எந்த இடத்துக்கு போயிருப்பார் அப்படின்னோடனே, அவருக்கு இன்றைக்கி இது மட்டும்தான் வேலை, ஆஃபீஸ்க்கு வேலை இல்லைன்னு அவங்க ஒய்ஃப் வந்து சொல்லிட்டாங்க. நிச்சயமாக வந்து இதில் எனக்கு என்னமோ அவரை வந்து பிடிச்சி வச்சுருக்காங்கங்கிற மாதிரி தான் சொல்ல எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொன்னோன்னே, இப்போ என்ன பண்ணுறதுக்கு அப்படின்னோடனே, நான் ஒரு ஐடியா பண்ணி வச்சுருக்கேன், ஒரு நிமிஷம் இரு அப்படின்னு சொல்லிட்டு மீனாட்சி அன்றைக்கி ஃபோனை போடுறாங்க. அண்ணி உங்களால் எனக்கு ஒரு ஹெல்ப் ஆகணும் அப்படின்னோடனே, என்ன அப்படின்னோடனே, இந்த மாதிரி வந்து நான் ரிப்போர்ட்டரை பார்த்துட்டேன், அவரை பிடிச்சி அழைச்சிட்டு வரேன்னு வந்து நீங்கள் ஹாலில் இருக்கிற எல்லார் முன்னாடியும் சொல்லிடுங்க, குறிப்பாக ராஜேஸ்வரி முன்னாடி நீங்கள் சொல்லிடுங்க அப்படின்னு சொன்னோன்னே, மீனாட்சி வரா. இது மாதிரி வந்து ஹாலில் வந்து அபிராமி அம்மா கிட்ட கார்த்தி வந்து அந்த ரிப்போர்ட்டரை பார்த்துட்டாங்க, அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, அவரை வந்து உண்மையை நிரூபிக்கிறதுக்கு கையோடு அழைச்சிட்டு வந்துட்டுருக்காரு அப்படின்னு சொன்னோன்னே, ஓ அப்படியா விஷயம் அப்படின்ட்டு வரட்டும் வரட்டும், அதுக்காக தான் நானும் காத்திருக்கேன் ராஜேஸ்வரி, இந்த சும்மா சப்பக்கட்டு கட்டுறதெல்லாம் வச்சுக்காம சீக்கிரம் வந்தால் முன்னாடி வந்து நிரூபிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு ஐஸ்வர்யாவுக்கு ஃபோனை போடலான்ட்டு அந்த பக்கமாக நவுந்து போகிறாங்க. ஐஸ்வர்யா ஃபோன் ரொம்ப பிஸியாக இருக்கிறதுனால வந்து இந்த பக்கம் வந்து கரெக்டாக வந்து அந்த ரவுடிக்கு வந்து ஃபோனை போட்டு, ஏய் என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, கார்த்தி ரிப்போர்ட்டர் அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கேன்னா நீ ஒழுங்காக ஒரு வேலையை கொடுத்தா செய்ய மாட்டே அப்படின்னா, என் கண்ணு முன்னாடி தான் நிற்கிறானோன்னா நீ அதெல்லாம் எனக்கு நம்பிக்கையே இல்லை அப்படின்னா, நீ வீடியோ எடுத்து அனுப்புனோன்னா வீடியோ எடுத்து அனுப்புகிறாங்க. அனுப்பி முடிச்சதுக்கப்புறமேட்டுக்கு அப்பாடா நல்ல வேளை அனுப்பியிருக்கா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கார்த்தி என்கிட்டயே நீ வந்து போட்டு வாங்கி விளையாட்டு காட்டுற இல்லை, இந்த சின்ன பிள்ளை விளையாட்டெல்லாம் வந்து வேறு யார்கிட்டயாவது வச்சுக்க, என்கிட்ட வச்சுக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிட்டு சந்தோஷமாக இருக்காங்க. அந்த சமயத்தில் ஐஸ்வர்யா வந்து மறுபடியும் ஃபோனை பார்த்துட்டு, ஓ அம்மா கூப்பிட்ருக்காங்களான்ட்டு மும்பையிலேருந்து ஃபோனை போடுறாங்க. ஃபோனை போட்டு பேசினோன்னே, இந்த மாதிரி என்ன நடந்துகிட்டு இருக்குமா, கார்த்தி நிரூபிச்சிட்டானா அப்படின்னோடனே, அவன் தான் நான் பிடிச்சி வச்சிருக்கேனே அப்படின்னு சொன்னோன்னே, என்கிட்டயே வந்து பொய் சொல்கிறான் கார்த்தி வந்து ரிப்போர்ட்டரோட அழைச்சிட்டு வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆமாம் கார்த்தி ஒரு விஷயத்துக்கு வந்து பொய் சொல்கிறான்னா அதில் வந்து ஏதாவது ஒரு ட்ராப் வச்சிருக்க போகிறான், பார்த்து ஜாக்கிரதையாக இருந்துக்க, அவங்க ரொம்ப ரொம்ப புத்திசாலி, நீ நினைக்கிற மாதிரி கிடையாது அப்படின்னோடனே, இவனை மாதிரி நான் 1000 பேரை பார்த்துருக்கேன், என்கிட்டலாம் இவன் வாலாட்ட முடியாது, சின்ன பையன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சிடுறாங்க. இந்த பக்கம் வந்து கார்த்தி வந்து ராஜேஸ்வரி நம்பரை கொடுத்து வந்து இந்த நம்பரை வச்சே நம்ம பிடிச்சிடலாம் அப்படின்னு இன்ஸ்பெக்டர் சொன்னோன்னா அவருக்கு புரியல. என்னப்பா இப்படி சொல்கிற அப்படின்னு, இந்த நம்பர்லேருந்து ஒரு லொக்கேஷனுக்கு ஃபோன் போயிருக்கும், இப்போ அந்த ஃபோன் நம்பரை ட்ராப் பண்ணு அப்படின்னு சொன்னோன்னா அவன் உடனே வந்து ஃபோனை போடுறாப்புல சங்கர் வந்து 2 நம்பருக்கு வந்திருக்கு அப்படின்னு சொன்னோன்னே, ஒன்று வந்து ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் போயிருக்கு அப்படின்னோடனே அவங்க மும்பையில் இருக்காங்களான்னு கேளு அப்படின்னோடனே ஆமாம் அப்படின்னோடனே, ஸோ அப்போ இன்னொரு நம்பர் தான் ஆள், அந்த லொக்கேஷன் எடுன்னோடனே லொக்கேஷன் எடுத்துட்டாங்க கார்த்தி. அவ்வளோதான், அங்கே தான் ஆள் ரிப்போர்ட்டர் இருப்பார், நம்ம போய் மீட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கார்த்தி வந்து வந்துடுறாங்க. கிட்ட வந்து வீட்டுக்கு வராங்க. வந்தோடனே வந்து கார்த்தி வந்து என்ன கார்த்தி நீ மட்டும் வர, ரிப்போர்ட்டரோட வரேன்னு சொன்னேன்னு ராஜேஸ்வரியை கொஞ்சம் பேச விட்டுட்டு கார்த்தி ரொம்ப சைலண்ட்டாக இருக்காப்புல. நீ வந்து மரியாதை என்கிட்ட மன்னிப்பு கேட்கணுங்கிற அவசியம் எல்லாம் கிடையாது, உன்ன மாதிரி நான் வந்து சின்ன பிள்ளைத்தனமாலாம் நடந்துக்க மாட்டேன், இருந்தாலும் உனக்கு வந்து பக்குவம் இல்லை, நீ பொய் சொல்கிறதெல்லாம் கூடாது கார்த்தி, ரொம்ப தப்பான விஷயத்தெல்லாம் வந்து நீ கற்று வச்சுக்கிட்டு இருக்க, பெரியவங்களுக்கு முதல்ல மரியாதை கொடுக்க கற்றுக்க அப்படின்னு சொல்லிட்டு போனால் போகுது, இனிமேல் இந்த மாதிரிலாம் என் கூட போட்டி போட்டு சவால் விடுற வேலையெல்லாம் வச்சுக்காத அப்படின்னோடனே எல்லாம் பேசி முடிச்சாச்சா, ரிப்போர்ட்டர் சார் இங்கே கொஞ்சம் உள்ளே வாங்கலேன் அப்படின்னோடனே ராஜேஸ்வரிக்கு தூக்கி வாரி போடுது. ஐயோ மாட்டிக்கிட்டோமே என்ன பண்ணுறது அப்படின்னோடனே ரிப்போர்ட்டர் வந்துடுறாங்க. சொல்லுங்கள் அபிராமி முன்னாடியே வந்து சொல்கிறாங்க, சொல்லுங்கள் தைரியமாக உண்மையை சொல்கிறதுக்கு எதுக்கு நம்ம பயப்படணும் அப்படின்னு சொன்னோன்னே அவர் வந்து ரிப்போர்ட்டர் வந்து சொல்கிறாப்புல, இந்த மாதிரி இவங்க சொல்லி தான் நான் இதெல்லாம் செஞ்சேன் அப்படின்னோடனே, நீ யாரை வேணாலும் ரிப்போர்ட்டராக கூட்டிகிட்டு வந்துட்டு பொய் சொல்லலாம், அதுக்கெல்லாம் நான் பொறுப்பாக முடியுமா அப்படின்னோடனே, இவங்க தான் ஃபோட்டோ அனுப்புனாங்க, வாட்ஸ்அப்பில் இவங்க நம்பர் இருக்குது பாருங்கள், சேட்டில் எனக்கு இதெல்லாம் பேசியிருக்காங்க பாருங்கள் அப்படின்னு அந்த எவிடன்ஸ் எல்லாத்தையும் தூக்கி போட்டு அபிராமி முன்னாடி காமிச்சோன்னே, இதுக்கு மேலெல்லாம் நீ தப்பிக்க முடியாது ராஜேஸ்வரி அப்படின்னு கார்த்தி செம மாஸ் பண்ணி கேட்க ஆரம்பிக்கிறாங்க. போனால் போகுதுன்னு வந்து விட்டால் கொஞ்சம் நெஞ்ச ஆட்டமாக ஆடிக்கிட்டு இருக்க, வயசுக்கு ஏற்ற மாதிரி வந்து நடந்துக்கணும், அண்ணியோட சொந்தக்காரங்களாச்சே அம்மாவாச்சேன்னு போனால் போதுன்னு விட்டால் நீங்கள் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தீபாவை வந்து இப்படி அசிங்கப்படுத்துறதுக்கு உங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்குது? இல்லை உங்களுக்கும் வந்து பொண்ணு இருக்குல்ல, அவங்கள பற்றி தப்பான விஷயம் வந்துச்சுன்னா நீங்கள் வந்து சங்கடப்பட மாட்டீங்களா? இதனால் ஒருத்தர் வந்து ஹாஸ்பிட்டலில் உடம்பு முடியாமல் படுத்துக்கிட்டு கிடக்கா அப்படின்னு கார்த்தி வந்து அதிரடியாக செம்ம மாஸ் பண்ணி முடிக்கிறாங்க.